வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். வடசென்னை பன்னிரண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் பெரியாரை அவதூறாக பேசிய சீமான் கைது செய்ய கோரி காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். சென்னை தண்டையார்பேட்டை எச் காவல் நிலையத்தில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் கடலூர் மாவட்டத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட நிர்வாகிகளால் ஆலோசனை கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர் சந்திப்பில் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ராமசுவாமி பெரியார் தொடர்பாக பல சர்ச்சை கருத்துக்களை தமிழ் மொழியை இழிவுபடுத்தும் வகையில் பகுத்தறிவு தந்தை பெரியார் குறித்தும் சர்ச்சை ஏற்படுத்தும் வகையில் பேசிய அரசியல் தற்குறி சீமான் கைது செய்யக்கோரி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் வைகோ மற்றும் எம்பி துரை வைகோ உத்தரவின் பெயரில் மாவட்ட செயலாளர் ஜீவன் வழிகாட்டுதலின்படி ஆர் கே நகர் பகுதி செயலாளர் பாபா ஜெகன் ஆர் கே நகர் காவல் நிலையத்தில் ஆய்வாளர் விவேகானந்தன் இடம் சீமான் மீது கைது நடவடிக்கை எடுக்க கோரி புகார் மனுவை கொடுத்தார். இதில் பகுதி தலைவர் பழனிவேல், பகுதி துணை செயலாளர் கர்ணன், மாவட்ட பிரதிநிதி முத்துராமலிங்கம், துணை செயலாளர் பீட்டர், நாற்பதாவது வட்ட செயலாளர் சத்தியமூர்த்தி, முப்பத்தி ஒன்பதாவது வட்ட செயலாளர் அப்துல் லத்தீப், மாவட்ட பிரதிநிதி விக்னேஷ் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
திராவிட முன்னேற்ற கட்சி கழகத்தின் சார்பில் தலைவர் ஆணைக்கிணங்க வடசென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் சுஜீவன் வழிகாட்டுதல் பேரில் ஆஹ், தந்தை பெரியாரை இழிவுபடுத்திய நாம் தமிழர் கட்சி சு- ஆஹ், சீமான் அவர்கள் மீது அவதூறு வழக்கு நாங்கள் நூற்றி அறுபத்தி மூணு இடங்களில் ஆஹ், ரிப்- அனைத்து காவல் நிலையங்களும் நாங்கள் வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறோம். அந்த வழக்கு பதிவு பண்ணி மேற்கொண்டு ஒரு வழக்கு ஆர்கே நகர் பகுதி உட்பட்ட தண்டையார்பேட்டை எச்சத்திரி காவல் நிலையத்தில் ஆ, ஆ, அதிகாரி ஆய்வாளர் அவர்கள் வி வி- விவேகானந்தர் அவர் பேர், அவர்கிட்ட அந்த மனு கொடுத்தோம். அவர் வாங்குறது தயக்கப்பட்டார். மேற்கொண்டு நாங்கள் எல்லாம் எடுத்து எடுத்துரைத்து அந்த மனு அவர்கிட்ட கொடுத்துட்டோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த சீமான் வந்து தரக்குறைவாக பேசுகிறார், அரசியல் நாகரிகம் இல்லாத பேசுகிறார். அதாவது என்னென்னா, வந்தவன் போனவங்களாம் அரசியல் நடத்த முடியாது. அரசியல் நாகரிகத்தை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும் அவர் சீமான் பேசணும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, தந்தை பெரியாரை வந்து அவ அவதூறுவாக பேசுறது அது எந்த ஒரு தகுதியும் அவருக்கு கிடையாது. ஏதோ நானும் ஜெயிலுக்கு போகிறேன் நானும் ஜெயிலுக்கு போகிறேன் சொல்லிட்டு வடிவேல் பண்ணுற காமெடியெல்லாம் அரசியலில் பண்ண முடியாது. ஏனென்றால் இதை தெரிவித்துக் கொள்வதென்றால் இது வந்து அரசியல். உங்களால் அரசியல் பண்ண முடிஞ்சால் எத்த எத்தனை பொது சேவை நீங்கள் பொது சேவை பண்ணிடுறீங்க ஏற்க ஆரம்பிச்சு சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆனால் ஒன்றா சொல்கிறீங்க, நான் வந்து மான் கறி சாப்பிட்டேன், மயில் கறி சாப்பிட்டேன், பூனை கறி சாப்பிட்டேன்னு சொல்கிறீங்க. நாங்கள்லாம் கூட இருந்தோம். எங்கள் தலைவர் வந்து ஐயா மறுமலர்ச்சி பொதுச் செயலாளர் வந்து கேவ ஐயா பிரபாகரன் ஐயா கூடவே இருந்தவர். அவர் தான் தமிழினத்துக்கோசம் பாடுபட்ட ஒரு ஒரே உத்தம தலைவர். தலைவர் வைகோ ஒருவர் தான். எந்த நீட் தேர்வாக இருக்கட்டும், எந்த ஒரு இளைஞர் தமிழ் தமிழ் பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லாம் அயல் நாட்டில் போய் தமிழ் தமிழர் வேலைக்கு போய் வெளி வெளி மாநிலம்லாம் மாட்டிக்கிறாங்க, உணவே இல்லாத இருக்கிறாங்க. நம்ம எங்கள் தேக்க தந்தை த ஐயா தலைவர் தான் வந்து எல்லாரையும் விடுவிச்சு நம்ம தமிழகத்துக்கு நல்ல பேர் இப்போ உங்களை தேடி தந்துருக்கிறாங்க. இது வரைக்கும் சீமான் வந்து என்ன சேர்ந்துருக்கிறாரு சொல்லுங்க பார்க்கலாம். யார் யாரோ பேரை சொல்லி ஏதோ ஏதோ தேவையில்லாத வதந்திகளை கிடைப்பு விட்டு அவரை சொல்கிறது இவருக்கு எந்த வித இதுவும் அருகதையும் கிடையாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு அரசியல் இயக்கம் எப்படி செயல் பண்ணணும்னா எங்கள் மறுமலர்ச்சி திராவிடம் வந்து அவர் இணைய சொல்லுங்க, தலைவரை பற்றி அவர் தெரிஞ்சுப்பார், அதுக்கப்புறம் வேணால் கற்றுக்க சொல்லுவோம். கற்றுக்காத ஒரு பாலிடிக்ஸை வச்சுக்கின்னு நானும் தலைவன் நானும் தலைவன்னா அது எங்கேயும் எடுபடாது. இது வந்து தமிழ்நாடு முழுவதும் நூற்றி அறுபத்தி மூணு இடத்துல நாங்கள் வந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை அந்தந்த மாவட்ட செயலர் உள்பட பகுதி செயலாளர்கள் ஆணைக்கிணங்க நாங்கள் எல்லாம் அது பண்ணினுக்கிறோம். இது வந்து மக்களுக்கு போய் சேரணும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, சீமான் வந்து அவ்வளோ பெரிய ஜாம்பவான்களை வச்சுலாம் வந்து எந்த அரசியலும் அவர் பண்ணல. அவர் அவர் பண்ணுற அரசியல் வந்து என்னென்னா ஏதோ ஒரு நாலு பேர் பார்க்கணும், நாலு பேர் கை தட்டணுன்றது பேசுகிறாரு. இப்போ அவரு அவர் அவர் இயக்கத்தில் பொறுப்பு இருக்கிறவங்களே அவரை பற்றி ஒரு தவறான நியூஸை பரவுறாங்க. அது அவருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. அதனால் சீமான் அவர்களே, நாங்கள் இப்போ மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தான் தங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நாவாடிக்கு வாழுங்க தயவு சேர்ந்து. இது நாவு தான் பெரிய ஆயுதம், நாவு தான். அதனால் வந்து உங்களோட கருத்தை வந்து நல்ல கருத்தை மக்களுக்கு தெரிய வைங்க. இது வரைக்கும் எவ்வளோ சம்பவம் தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்டுக்குது, நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க சொல்லி பார்க்கலாம். மக்களுக்கு எங்கன்னா எதனா பண்ணி எதனா நல்லது பண்ணிக்கிறீங்களா? யாரோ எதுனா பேசுனா எதுனா சேர்ந்தா ஒரு குரல் தான் கொடுத்துறீங்க. இது குரல் கொடுத்தா நீங்கள் அரசியல் பண்ண முடியுமா? அதனால் இனி வர காலங்களிலாவது யாரை எங்கே பேசணும்னு ஃபஸ்ட்டு நாகரிகத்தை ஃபஸ்ட்டு கற்றுங்க. நாகரிகம் இல்லாத பேசிட்டு நாகரிக கோமாளியாக ஆகிடாதீங்க, புரியுதுங்களா? மதிமுக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இது தெரிவித்துக் கொள்ள நன்றி, வணக்கம். என் பேர் ஆர்கே நகர் பகுதி செயலர் பாபா ஜெகன்.